அண்ணாமலை சீமான்.
சீமான்.
சீமான் உதயநிதி.
சீமான்.
சீமான் விஜய்.
விஜய்.
அண்ணாமலை சீமான்.
சீமான்.
சீமான் உதயநிதி.
சீமான்.
சீமான் விஜய்.
விஜய்.
உதயநிதி அண்ணாமலை.
உதயநிதி.
சீமான் அண்ணாமலை. சீமான். சீமான் உதயநிதி. சீமான். சீமான் விஜய். விஜய். அண்ணாமலை சீமான்.
சீமான்.
சீமான் உதயநிதி.
சீமான்.
சீமான் விஜய்.
விஜய்.
ஓகே, அண்ணாமலை உதயநிதி.
உதயநிதி.
உதயநிதி விஜய்.
விஜய்.
அண்ணாமலை சீமான். சீமான். சீமான் உதயநிதி ஸ்டாலின். சீமான். சீமான் விஜய். விஜய். அண்ணாமலை சீமான். அண்ணாமலை சீமான்.
அண்ணாமலை.
அண்ணாமலை உதயநிதி ஸ்டாலின்.
அண்ணாமலை.
அண்ணாமலை விஜய்.
விஜய் தான்.
அவர் ஒரு மென்டல் டாக்ஸி போல பண்ணிட்டாரு. அவர் அந்த வார்த்தை விட்டு இருக்க கூடாது. அவருக்கு பேச தெரியாது, பேசிட்டாரு. ஏதோ ஒன்று வாயில வரதெல்லாம் வண்ட வண்டியா பேசிட்டாரு.
அந்த கொள்கை.
சிஎம்ஏ விஜய். சிஎம்ஏ விஜய்.
தெரியல, நானா கண்டிப்பா சொல்றேன், செம்ம இதா தான் இருக்கும். பட் எனக்கு வந்து ஆசை வந்து என் தளபதி தான் ஜெயிக்கணும்னு ஆசை.
எனக்கு அதே தான். நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரெட்டல் மட்டும் தான் பிடிக்கும், வேற எதுவும் பிடிக்காது. ஆனா இப்ப தளபதி நிக்கிறதுனால எனக்கு ரொம்ப தளபதி தான் பிடிக்கும். ஏன்னா என் பொண்ணுக்கு பிடிச்சதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இவங்க நாலு பேர்ல யார் என்னோட ஸ்பீச் வந்து நீங்க கேட்டீங்கல்ல, இப்ப அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பொலிட்டிக்கலுக்கு வராரு, சரிங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
வந்தாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நல்லது கூட ஆயிடும், சொல்ல முடியாது. எங்களுடைய ஆசீர்வாதம் டெஃபினெட்லி நல்ல ஒரு செய்வார். எதனா ஏழைப்பட்டவங்களுக்கு அந்த அந்த ஸ்பீச்ல வந்து ஏழைப்பட்டவங்களுக்கோசரம் ரொம்ப பேசினார்ல, அது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.